சென்ட்டுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு சூப்பரான தோட்டங்க. இந்த சைடு ஃபுல்லும் பாருங்க, சவுக்கை எப்படி ஒரு பத்து வேலைக்கு சமம். ஒன்று ரெண்டு, அடுத்து மூங்கில், அடுத்து பனைமரம், அதுக்கு அடுத்து தான் பென்சிங் வேலி. அந்த மாதிரி இருக்குது. ஃபுல் இடத்துக்கும் பென்சிங் வேலி, நானூறு தென்னை மரம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மெயினான லொக்கேஷன்னா திருநெல்வேலி ராதாபுரம்னா தெரியாத ஆளு கிடையாது. திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஃபுல்லும் நானூறு மரமும் நல்லா காய்ப்பு. சின்ன மரம், பெரிய மரத்தை எடுக்கிறத விட சின்ன மரத்தை தாராளமாக எடுக்கலாம், நம்பி எடுக்கலாம். ஒரு அஞ்சு ஏக்கர் ஃபுல்லும் தென்னை மரம், ஒரு ஏக்கர் மாங்கன்று இப்போ தான் வச்சுருக்காங்க. மொத்தம் ஏக்கர் கணக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வாங்க காட்டுதேன். மொத்தம் பதினோரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. லாங் வீடியோவில் மட்டும்தான் தெளிவாக சொல்ல முடியும் எல்லாத்தையும். ஷார்ட்ஸில் வந்து கம்மியாக தான் சொல்ல முடியும். முடிஞ்ச அளவு யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கில் உள்ள லாங் வீடியோலாம் பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபுல்லு குறையாக தான் வருது. பாருங்கள் தென்னை மரம் எப்படி காய்ச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். உள்ளே ஃபுல்லும் நல்லா ஃபுல்லுமே சொட்டு நீர் சொட்டு நீர் போட்டு ஜம்முன்னு கேப்பும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தி மூணு அடி இருபத்தஞ்சு அடி கேப் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா கலக்க இளம் மரம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். கிணறு கிடையாது தானா, ஆனால் போர் தான். போரில் கிணறு வெட்டணும்னு தான் பார்த்தாங்களாம். போர் போடும்போது தண்ணி செழிப்பாக இருக்கும், தண்ணியே வத்தமுட்டுக்கான் போரில். பிறகு தேவையில்லாமல் கிணறு வெட்டணுங்காண்டி ஓனர் வெட்டலையாம். தென்னை மரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். அஞ்சு ஏக்கரும் தென்னை மரம் நல்லா செழிப்பு. இங்கே வர ஈரம் பொங்கி இருக்குது, சொட்டு நீர் பாஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள் மரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். சும்மாலாம் சொல்லலை, அவ்வளோ மரத்தையும் பார்க்கணுங்க. தோட்டத்துக்குள்ளே வந்தோம்னா ஒரு உண்மையை சொல்ல போனால் ஒரு பத்தில் ஒரு ஏழு மரம் நல்லா காய்ப்பு திறனோட ஜம்முன்னு காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த மரம் காய்ச்சிருக்கா? இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு காய் தான் இருக்குது, கம்மியாக காய்ச்சிருக்கு. அடுத்த மரமும் கம்மியாக காய்ச்சிருக்கு. இந்த சைடு இந்த சைடுலாம் நல்லா காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒரு பத்தில் ஏழு மரம் நல்லா காய்ச்சிருக்கு. இலை மரம் நல்லா உரம் வச்சு பேணி பாதுகாத்தோம்னா பனைகள் நிறைய அன்னைக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாமரம் ஒரு ஏக்கர் மட்டும் மாமரம் மாங்கன்னு வச்சுருக்காங்க. இந்த இந்த சைடு இந்த சைடும் வேலி, ஃபென்சிங் வேலிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பனைமரம், பவுண்ட்ரி ஃபுல்லும் பனைமரம் வச்சுருக்காங்க, வேலியும் வச்சுருக்குங்க. சூப்பரான லொக்கேஷன். தார் ரோட்டு மேலே இருக்குது, அதான் மெயின். தார் ரோட்டு மேலே, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும். அது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நாற்பது அடி வருது. சூப்பரான அழகான தோட்டம். உள்ளே நிறைய பனை இருக்குது, எண்ணிலடங்கா பனைகள், சவுக்க கம்பு எல்லாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரெடி டு யூஸ்னால் இதாங்க. தண்ணி வத்த ஒரு கிணறு மட்டும் அடிங்க. என் பேரை சொல்லி எக்ஸ்ட்ரா எடுக்கவங்க ஒரு பத்து லட்ச ரூபாய் கிணறு மட்டும் அடிச்சிங்கன்னா நீங்கள் தான் ராஜா. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது, மூணு போர் இருக்குது, ரெண்டு போர் இருக்குது. அதே தண்ணி வத்தம்ட்டுக்கு. மாங்கன்று பாருங்கள், இப்போ தான் வச்சுருக்காங்க மாங்கன்று. நல்ல லொக்கேஷன், அழகாக மாங்கன்று. மாங்கன்னுக்கும் ஃபுல்லும் சொட்டு நீர் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மாங்கன்று. குறையா ஒரு நாலு அஞ்சு ஏக்கர் தரிசியாக இருக்குது. மிச்சம் ஆறு ஆறு ஏக்கருமே யூஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் இருக்குது. மாங்கன்று வச்சு கரெக்டாக ஒரு வருஷம் தான் ஆகுது. தென்னை மரம் வச்சு ஒரு ஏழு வருஷம் இருக்கும், கரெக்டாக ஏழு எட்டு வருஷம் இருக்கும். அந்த மாதிரி வந்து பாருங்கள். கண்டிப்பாக இது போன்ற நிறைய இடம் வரும். ஓனர் சொல்லுறதை போட்டுக்கிட்டே இருப்போம், அடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்போம். வந்தீங்கன்னா இடத்த பாருங்கள், பிடிச்சா எடுங்க, பிடிக்கட்டா வேறு இடத்த பார்ப்போம். இடமா இல்லை நாட்டில் இடம் எல்லா இடமும் இருக்குது. நல்ல நல்ல இடமா போட்டுக்கிட்டே இருக்கேன் தம்பி. இனிமேல் முடிஞ்ச அளவு எங்கேனாலும் சுற்றி போடுதேன், வந்துடுங்க. வந்து இடத்த மட்டும் பார்க்கறது மட்டும் தான் வேலை, பிடிக்கலாம் எடுக்கண்டாம்.
கிணறு இல்லை, ஆனால் ஒரு சின்ன செட் ரூம் இருக்குது, ஒரு வாட்ச்மேன் தான் தங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் பாருங்கள், ரெண்டு சர்வீஸ் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு பெய்டு சர்வீஸு. பார்த்தீங்கன்னா தொட்டி தாங்க. இந்த தொட்டியில் தண்ணி விழும், தண்ணி உழையும் சொட்டு நீர் மூலம் பாருங்கள். தொட்டியை பாருங்கள், சரியான தொட்டிங்க, ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. ஏன்னா தூசி கீசி டஸ்ட் இது உள்ளே காட்டு, சூம் இந்த உள்ள காட்டு, கிணறு மாதிரி இருக்குது. கையே தொட்டியே கிணறு மாதிரி ரெண்டு தொட்டி இருக்குது. இதே மாதிரி அந்த சைடும் தொட்டி இருக்குது. இது பாதி பாதி பாதியாக பிரித்து ரெண்டு தொட்டி இதே மாதிரி. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா? தண்ணி போர் உள்ளே விழுந்துக்கிட்டே இருக்குங்க. சொட்டு நீர் மூலம் இந்த தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கும் ப்ரெஷரில். ஃப்ரீ சர்வீஸுங்கும் போது நமக்கு கவலையே இல்லை, எப்பவும் போர் ஓடிக்கிட்டே இருக்கும், தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்கும். வெறும் போரை வச்சே இப்படி இயங்குது, ஆச்சரியமாக இருக்குது. நானூறு மரம் பார்த்துக்கிடுங்க. போன ஆட்டம் தேங்காய் வெட்டும் போது எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இருந்தான் தேங்காய், எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு, எயிட்டி ஃபைவ் தௌசண்ட். சூப்பரான லொக்கேஷனு. எனக்கு ஒரு ஆசை என்னென்னா எடுத்து ஒரு கிணறு வெட்டுங்க. ஏன்னா லொக்கேஷன் வந்து மெயினான லொக்கேஷன், ஊர் பக்கத்தில் ராதாபுரத்துலேயே தான் இருக்குது. ஊர் பெரிய ஊர், திருநெல்வேலி மாவட்டத்தில். வந்து பாருங்கள், ரேட்டு பேசுவோம், ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். வந்து இடத்த பாருங்கள்.